simam,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு 2024 தை மாதம் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம பார்க்குறது அத்தனையுமே இங்கே பொது பலன்கள் தான். சிறப்பு பலன்கள் என்பது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் இருக்குது. இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த பொது பலன்களை ரொட்டீன் லைஃப்பில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா இந்த மாதம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் 6ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்ருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரம் உத்திராடம், அதுக்கப்புறம் திருவோணம், அதுக்கப்புறம் அவிட்டம், இந்த நட்சத்திரங்களாக சஞ்சரிக்கிறார். பொதுவாகவே 6ஆம் இடம் அப்படின்னாலே அது வெற்றி, சக்ஸஸ் தான். ஆக இந்த மாதம் ஒரு பக்கம் உங்களுக்கு வெற்றி மிகப்பெரிய லெவலில் இருக்குது. அவர் உத்திராட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் அவர் இந்த தை 10ஆம் தேதிக்கு அப்புறம் சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு போவார். அப்படி போகிறதும் ஓரளவுக்கு நல்லது தான். ஆக இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஒன்று கடன் வாங்கி கடன் அடைக்கணும், அல்லது கடன் வாங்க வேண்டிய ஒரு சோர்சஸ் உருவாகும், அல்லது உங்களுடைய எதிரிகள் சின்ன சின்ன பிரச்சனைகள், இதெல்லாமே இந்த மாதம் பாசிபிலிட்டிஸான விஷயங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல, கையில் மணி ரொட்டேஷன் இருக்குது. ஆனாலும் கூட இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம்தான் பணம் கையில் நிற்கும். இல்லைன்னா நீங்கள் செலவு பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. ஆக பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் வருமானங்கள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் அவர் பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நார்மலாக தான் இருக்கும். சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம் சுமார். இந்த மாதம் எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் அல்லது என்டர்டைன்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாமே அதிகமாக இருக்கும். பணத்தை லேவிஸாக செலவு பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். குறிப்பாக நம்முடைய உறவினர்களுக்காக செலவு பண்ணுவோம், இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ணுவோம், நம்முடைய ஆசைக்காகவும் நிறைய செலவு பண்ணுவோம். இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. அதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஜெயிக்கணுன்னா 18ஆம் தேதிக்கு அப்புறம்தான் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதில் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. அது இல்லாமல் லைஃப்பில் உங்களுடைய எய்ம் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் 18ஆம் தேதிக்கு அப்புறம்தான் நிறைவடைவது அல்லது அதுக்கப்புறம் தான் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது செய்தியோ தகவலை காத்திருக்கீங்க, எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா 18ஆம் தேதிக்கு அப்புறம் அதெல்லாமே பாசிபிலிட்டிஸாக இருக்குது. அதோட இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, சொத்துக்கள் ஏதாவது விற்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு 18ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த ப்ராப்பர்ட்டி விற்றால் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா வாங்குறவங்களுக்கு தான் ஆதாயம், நமக்கு நஷ்டம். இப்படி தான் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்கும். நிறைய தேடுவீங்க, நிறைய சர்ச் பண்ணுவீங்க. ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே மேலே படிப்பீங்க. பார்ட் டைம் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் 18ஆம் தேதிக்கு அப்புறம் வருமானத்தை கொடுக்கும். சில பேர் படிச்சுக்கிட்டே ஏர்ன் பண்ணுவீங்க, ஏர்ன் பண்ணிக்கிட்டே படிப்பீங்க. இது எல்லாமே ஆஃப்டர் 18th அப்புறம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஐ மீன் அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக அம்மாவுடைய ஒரு அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறவங்களுக்கு அம்மாவால் நற்பலன் ஏற்படணுங்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் ப்ராஃபிட் இருக்குது. அதோடு நீங்கள் ஏதாவது சிவில் லைனில் இருக்கீங்க, மோட்டார் லைனில் இருக்கீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்க, கெமிக்கல் இண்டஸ்ட்ரியல் லைனில் இருக்கிறீங்க, எனி ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நார்மலாக தான் இருக்குது. வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் அதிபதி குரு பகவான் அவர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் உங்கள் ஜாதகத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கார், கேதுவோட நட்சத்திரத்தில். அப்படி இருந்தாலே 5ஆம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இதெல்லாமே ஏற்படும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த நிகழ்ச்சிகள் நடக்கும், நடப்பதற்கான சோர்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை உண்டு. ரொம்ப நாளாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இதெல்லாமே நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதோட இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது. நீங்கள் இந்த மாதம் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைக்கும், இதெல்லாமே இருக்குது. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் நல்லாவே இருக்குது. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ஏதாவது race, lottery, online business, trading எல்லாம் பரவாயில்ல இந்த மாதம். இந்த மாதத்தில் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதி சனி 7ல் இருக்கார். அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் 8ல் இருக்கார் ராகு. ஆனாலும் இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் புதன் இருக்காங்க. அப்போ நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும், ஏதாவது ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த வேலையினாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் அல்லது ப்ரைவேட் ஆர் எனி அதர் ஃபீட்டர் கன்சர்னில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, வேலை உண்டு. அது நீங்கள் டெய்லி வேஜஸ்லேயே இருக்கலாம், வீக்லி, ஃபோர்ட் நைட்லி, மந்த்லி, எந்த சேலரி இருந்தாலும் உண்டு. பட் அதே சமயத்தில் உங்களுடைய சர்வீஸில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவர்களால் உங்களுக்கு இடைஞ்சல்கள் இருக்கும், அது உங்கள் கண்ணுக்கே தெரியாது. இதே தான் உங்களுடைய சுப்பீரியரும் கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும், கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த மாதத்தில் நம்முடைய ப்ரொஃபஷனில், கரியரில், சர்வீஸில், ஜாபில் யாரையும் நம்பாதீங்க. அமைதியாக உங்கள் வேலையை மாத்திரம் நீங்கள் பாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க, இதுவும் ரொம்ப முக்கியம். பின்னாடி அது பெரிய லெவலில் நமக்கு சுமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் ஏதாவது வழக்குகள் இருக்குது, ஜெயிப்பதற்காக மாதிரி ஒரு தோற்றம், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். எதிரிகள் விஷயத்தில் மிக கவனம். நம்முடைய வேலையாட்களை தக்க வைக்கிறதுக்கு பாருங்கள். இல்லை வேலையாட்களால் நமக்கு நிறைய மன உளைச்சல்கள், பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது சிம்மராசியில். நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் பரவாயில்லை. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. இந்த மாதம் உங்களுடைய காதல் விஷயங்கள் ஒரு பக்கம் உங்களுக்கு அஃபயர் இருக்குது, பட் அந்த லவ் சக்ஸஸ் ஆகிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய 8ஆம் இடத்துல ராகு, அதனால் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இந்த ராகு பகவான் புதன் நட்சத்திரத்தில் புதன் 5ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் முடங்கிக் கொள்ள வேண்டிய காலங்கள். இந்த மாதம் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது. கம்பெனி எதுவும் மாறணும் அப்படிங்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பொழுது கம்பெனிக்கு பேப்பர் போடுங்க. பாஸ்போர்ட் வீசா எதுவும் இது வரைக்கும் டிலே ஆனவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய ராசியவே குருவும் சனியும் பார்க்குறாங்க. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான தைரியம், தன்னம்பிக்கை இந்த மாதம் உங்களுக்கு அமையும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரியன் 6ல் இருக்கார். ஆகையினால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்கோ அதெல்லாம் வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. குறிப்பாக பைரவருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.